சங்கீதம் முப்பத்தி ஒன்று எட்டு முதல் இருபத்தி நாலு வரைக்கும். எனக்கு அடைக்கலமான அரணுமாயிருக்கிற பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. எனக்கு இரங்குகிற பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. நான் நம்பியிருக்கிற தே என் தேவனே பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. சத்துருக்களின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்து நிறுத்தினரே இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. உமக்கு பயந்தவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற பெரிதான உம்முடைய நம் நன்மைக்காக இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்பியிருக்கிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற பெரிதான நன்மைக்காக இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் சத்துருக்களின் கைகளுக்கு என் தப்புவிக்கிற ஆவியான தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என்னை துன்பப்படுத்துறவர்களின் கைக்கு என்னை தப்புவிக்கிற ஆவியான தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது என் விண்ணப்பத்து சத்தத்தை கேட்ட ஆவியனாக தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். உமது கிருபையினாலே என்னை ரட்சித்த தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. உன் தொழுது கொள்ளுதல். கர்த்தர் அரணா நகரத்தில் எனக்கு தமது கிருபை அதிசயமாய் விளங்க பண்ண உம்மை தொழுது கொள்கிறேன். உமது முகத்தை உமது ஊழியக்காரர் மேல் பிரகாசிக்க பண்ண தேவனை உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.